வணக்கம். Bhakti Vision Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நள்ளிரவு 12 மணி. உலகம் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் நேரம். ஆனால் கிராமத்தின் எல்லையில் ஒரு சங்கிலி தரையில் உரசும் சத்தம் கேட்கிறதா? மின்னல் வேகத்தில் ஒரு கருத்த குதிரை கடந்து செல்வதை உணர முடிகிறதா? யார் அவர்? பகலில் சிலையாக அமைதியாக அமர்ந்திருக்கும் அந்த தெய்வம் நள்ளிரவில் மட்டும் ஏன் உக்கிரமாக வேட்டைக்கு கிளம்புகிறது? கருப்பசாமி ஏன் இரவு நேரத்து அரசன் என்று அழைக்கப்படுகிறார்? அவர் எடுத்த அந்த பயங்கரமான ரகசிய சபதம் என்ன? வாருங்கள், யாருக்கும் தெரியாத அந்த ஆன்மீக உண்மையை இன்று விரிவாகக் காண்போம். கருப்பசாமியின் தோற்றம் பற்றி பல கதைகள் இருந்தாலும், அவர் ஏன் இரவு காவலன் ஆனார் என்பதற்கு ஒரு ஆழமான புராணப் பின்னணி உண்டு. சிவபெருமானின் அம்சமாக அன்னை பராசக்தியின் தவத்திற்கு காவலாக நின்றவர் கருப்பன். அன்னை தவம் செய்தபோது அசுரர்கள் இருளை பயன்படுத்தி அந்த தவத்தை கலைக்க முயன்றனர். அப்போது அன்னை ஒரு முக்கியமான கட்டளையிட்டார். மகனே, ஒளி இருக்கும் இடத்தில் அனைவரும் துணையாக இருப்பார்கள். ஆனால் இருள் சூழும் போதுதான் பயமும் அதர்மமும் தலை தூக்கும். எனவே இருளை ஆள்பவனாக, அந்த இருளிலேயே மறைந்திருக்கும் தீமைகளை வேட்டையாடுபவனாக நீ இருக்க வேண்டும். இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்ட கருப்பசாமி, தாயே, சூரியன் மறையும் நேரம் முதல் மீண்டும் உதிக்கும் வரை இந்த உலகமும் உங்கள் பக்தர்களும் என் பொறுப்பு. அநீதி இழைப்பவன் இருளுக்குள் ஒளிந்திருந்தாலும் என் அரிவாள் அவனை தேடி வரும் எனச் சபதமேற்றார். இதுவே அவர் இரவு முழுவதும் விழித்திருப்பதற்கான முதன்மை காரணம். ஒவ்வொரு நாளும் இரவு 10 மணிக்கு மேல் கருப்பசாமி கோயில்களில் ஒரு நிசப்தம் நிலவும். அந்த நேரத்தில் அவர் தனது மாயச் சங்கிலி, கூர்மையான அரிவாள் மற்றும் வேட்டை நாய்களுடன் எல்லையை வலம் வரத் தொடங்குவார். அவர் இரவில் செய்யும் பணிகள் மிகவும் ரகசியமானவை. முதலில் அவர் எல்லை காவல் புரிகிறார். உங்கள் ஊரின் எல்லையைத் தாண்டி எந்த ஒரு துஷ்ட சக்தியோ பில்லி சூனியமோ நுழைய முடியாதபடி தனது இரும்புச் சங்கிலியால் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறார். அடுத்ததாக அதுதான் கருப்பசாமியின் நீதி வழங்கும் நேரம். பகலில் செல்வாக்கு உள்ளவர்கள் அநீதி இழைத்து தப்பிக்கலாம். ஆனால் கருப்பசாமியின் நீதிமன்றம் நள்ளிரவில் கூடுகிறது. அங்கே பொய் சாட்சிகள் செல்லாது, உண்மை மட்டுமே பேசும்.
பாதிக்கப்பட்டவன் கதறிக் கேட்ட நீதியை அவர் அந்த இருட்டில் தேடிச் சென்று வழங்குகிறார். அவர் கண்கள் சிவந்து உக்கிரமாக காணப்படுவதற்கு காரணமே தீய எண்ணம் கொண்டவர்களை அவர் வேட்டையாடுவதால்தான். பலர் கேட்கிறார்கள், இரவில் கருப்பசாமி வேட்டைக்கு வரும்போது நாம் பயப்பட வேண்டுமா என்று. கருப்பசாமி ஒரு தந்தை போன்றவர். தவறு செய்யாத எவரும் அவருக்கு அஞ்சத் தேவையில்லை. நீங்கள் நள்ளிரவில் தனியாக பயணம் செய்யும்போது ஒருவித அச்சம் உங்களைச் சூழ்ந்தால், கருப்பா நீயே துணை என்று ஒருமுறை மனதார அழைத்துப் பாருங்கள். உங்களுக்கு முன்னால் ஒரு கண்ணுக்குத் தெரியாத மகா சக்தி கவசமாகச் செல்வதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். அவர் பகலில் அமைதியாக இருப்பது பலவீனத்தால் அல்ல, நள்ளிரவில் நமக்காக போராடி அதர்மத்தை வேரறுக்க தன்னை தயார்படுத்திக் கொள்ளவே. சட்டம் தோற்கும் இடத்தில் கருப்பசாமி வருவார். நீதி மறுக்கப்படும் இடத்தில் அவரது அரிவாள் பேசும். இனி இருளைக் கண்டு பயப்படாதீர்கள். ஏனென்றால் அந்த இருளை ஆள்பவர் நம் காவல் தெய்வம் கருப்பசாமி. இந்த ரகசியத் தகவல் உங்கள் மனதிற்கு துணிவை தந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஓம் கருப்பசாமி என்று பதிவிடுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களது அச்சத்தை போக்குங்கள். இதுபோன்ற ஆன்மீகத் தகவல்களுக்கு Bhakti Vision Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காவல் தெய்வம் உங்களை காக்கட்டும். நன்றி.